பாராளுமன்றத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சட்டமேதை அம்பேத்கர் குறித்து சர்ச்சையாக பேசிய விவகாரம் நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி பட்டுக்கோட்டை சாலையில் உள்ள சட்டமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு திருவாரூர் தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் ஆ. வெற்றி தலைமையில் மாலை அணிவித்தனர். சட்டமேதை அண்ணல் அம்பேத்கர் குறித்து தவறாக பேசிய மத்திய அமைச்சர் அமித்ஷாவிற்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தை கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் நகர செயலாளர் ஜான் மைக்கேல், ஒன்றிய செயலாளர் செந்தில், முத்துப்பேட்டை நகர செயலாளர் கண்ணதாசன், மாவட்ட தொண்டரணி அறிவு, மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட அமைப்பாளர் ராதிகா ஸ்டாலின், துணை அமைப்பாளர் பராசக்தி, அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை கே. நேரு, வழக்கறிஞர் அணி இள பழனிமுருகன், ஹரிகரன் மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு,
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
ஒன்றிய அரசே வெட்கக்கேடு.
ஒன்றிய அரசு. சனாதனத்தை வேரறுப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
அரசியலமைப்பு சட்டத்தை, பாதுகாப்போம், பாதுகாப்போம், விடமாட்டோம்.
அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
எங்கள் கடவுள்,
எங்கள் கடவுள், எங்கள் கடவுள்.
அம்பேத்கர் எங்கள் கடவுள்,
அம்பேத்கர் எங்கள் கடவுள்.
எங்கள் எதிரி, எங்கள் எதிரி,
எங்கள் எதிரி, எங்கள் எதிரி.
சாவர்கர் எங்கள் எதிரி.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
RSS அமித்ஷாவே,
RSS அமித்ஷாவே.
பதவி விலகும் வரை விடுதலை சிறுத்தைகள் விட மாட்டோம். மதவாத கும்பலிடமிருந்து,
மதவாத கும்பலிடமிருந்து,
RSS கும்பலிடமிருந்து,
RSS கும்பலிடமிருந்து,
சங் பரிவார கும்பலிடமிருந்து,
சங் பரிவார கும்பலிடமிருந்து
இந்திய திருநாட்டை
கண்டிக்கிறோம்.
ஒன்றிய அரசு பாஜக அரசு,
ஒன்றிய அரசு பாஜக அரசு.
வன்மையாக கண்டிக்கிறோம்,
வன்மையாக கண்டிக்கிறோம். பதவி விலகு, பதவி விலகு.
வன்மையாக கண்டிக்கின்றோம், விடுதலை சிறுத்தை கண்டிக்கின்றோம், விடமாட்டோம், விடமாட்டோம், விடுதலை.
வன்மையாக கண்டிக்கின்றோம். விடுதலை சிறுத்தை கண்டிக்கின்றோம். விடமாட்டோம், விடமாட்டோம்.